அடுத்தது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, உன் தொகுதி தானே, நீ அந்த தொகுதி அவர் வந்தார்னா நான் உனக்கு ஓட்டு போட்டேன். நீ என்ன பண்ண, எனக்கு நீ ஆஸ்பத்திரி கட்டி கொடுக்குறேன்னு சொன்ன. தமிழ்நாட்டு பட்ஜெட்டு தமிழ்நாட்டு பட்ஜெட்டு நாலரை லட்சம் கோடி, நாலரை லட்சம் கோடி. அதில் ஒரு சின்ன ஆஸ்பத்திரி எங்கள் வீட்டு கட்டு ஊரில் கட்ட முடியாதா? கேட்குறியா? கேட்குறியா?
கட்டுறோம்ன்றதே சொல்றாங்க, கட்ட மாட்டேன்றாங்க
ஏன்? ஆ
அப்படின்றாங்க. ஆமா, இந்த எலெக்ஷன் வந்தா கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
எலெக்ஷன் வந்தா எலெக்ஷன் வந்தால் தான் கட்டுவாங்க. எலெக்ஷன் இன்னும் ஆறு மாசத்துல வருதுமா.
ஓட்டு கட்டு வந்தா வீதியை பக்கம் ஓட்டு கட்டு வந்தா எல ஆஸ்பத்திரி கட்டுங்க முதல்ல, அவசரமாக இருந்தால் காரியாட்டி தான் போகிறோம் அப்படின்னு சொன்னோம். சொல்றதுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் எலெக்ஷன் வரட்டும் கட்டுறோம்னாங்க.
எலெக்ஷன் வந்தால் எப்படி கட்ட முடியும்? எலெக்ஷன் வந்துன்னா இன்னும் இன்னும் இங்கே இருக்க போகிறதே ஆறு மாதம் தான்மா. இன்னும் ஆறு மாதம் தான் இருக்க போகிறாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் வரும்போது அதனால் அதெல்லாம் நீங்கள் நல்லா முடிவு பண்ணுங்க. இந்த செய்தி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள்.